அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரி ஸ்டார் ஜீனியஸ் அகாடமியிலிருந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களின் போட்டித் தேர்வுக்கான வகுப்பு நம்ம தொடர்ந்து கணித பாடத்திற்கு நடத்திட்டுருக்கோம். ரெண்டு பேட்ச் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு ஸ்டார் ஜீனியஸ் அகாடமி மூலமாக. அது இல்லாமல் ரெண்டு டெஸ்ட் பேட்சும் நம்ம மேக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து சைக்காலஜியில் ஒரு மூணு பேட்ச் போயிட்டுருக்கு. ஒட்டு மொத்தமாக நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கக்கூடிய, நம்ம மையத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் அடுத்த கட்டமாக கட்டாய தமிழுக்குண்டான பாடத்திட்டத்தை மையப்படுத்தி அதிலும் தேர்வுகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளோம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வானது நம்ம மையத்தில் படிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்குமே வழங்கப்பட உள்ளோம். Maths batch one, batch two online கிளாஸில் உள்ளவங்களுக்கும், mathematics test batch one two அதில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், psychology batch one batch two அதில் உள்ள ஆசிரியர்களுக்கும், சைக்காலஜி டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கிற ஒட்டுமொத்தமாக இந்த எட்டு பேட்சில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்ம ஒரு பத்து தேர்வுகள், பத்து ஒரு பதிமூணு தேர்வுகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளோம். ஸோ இந்த தேர்வு எந்த காலங்களில் எப்போது நடைபெறும் அப்படின்னா, தொடர்ந்து அந்த டைம் டேபிள் பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழில் கட்டாய தமிழில் நம்ம என்னென்ன சிலபஸ் எல்லாம் படிச்சுட்டு போகணும், என்ன ஸ்டாண்டர்டுக்கு படிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறது ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலே அந்த டைம் டேபிளையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து அது நம்ம பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தை மையப்படுத்தி தான் இருக்குங்க. பாருங்கள், இதுதான் நம்ம டெஸ்ட்டை மீட் பண்ணக்கூடிய அந்த டெஸ்ட்டு ஷெடியூல். ஜூன் ஒன்றாந்தேதி முதல் இயர்லேருந்து நம்ம டெஸ்ட்டு எழுத போகிறோம், ஐம்பது வினாக்கள். ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த சிலபஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து யூனிட்ஸாக கொடுத்துருக்காங்க. சாரி ஒன்பது யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்பது பத்தாம் வகுப்புலேருந்து ஒன்பது யூனிட் கொடுத்துருக்காங்க. ஒன்பது யூனிட்டோட சிலபஸ் பாருங்கள். நான் இப்போ பத்தாம் வகுப்புடைய தமிழ் புத்தகத்துடைய முதல் பக்கத்தை காட்டிகிட்ருக்கேன். ஸோ அதில் அலகு ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மொழியை மையப்படுத்தி வரக்கூடிய உபத்தலைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னையே மொழி, தமிழ் சொல் வளம், அமுத ஊற்று, அதில் இரட்டுற மொழிதல், உரைநடையின் அணி நலன்கள், அதே போல் எழுத்து சொல், இது போல் இருக்கக்கூடியதெல்லாம் அலகு ஒன்றில் இருக்குது. அலகு ரெண்டு இயற்கை சுற்றுச்சூழல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்று பண்பாடு. இதெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு இதுலையுமே பார்த்தோம்னா பாடல் இருக்குது, அதே போல் துணைப்பாடல் இருக்குது, உரைநடை இருக்குது, எல்லா அலகுலையுமே அதுதான் வச்சுருக்காங்க. பாருங்கள், பண்பாடுங்கிறதுல விருந்து போற்றுதும் இருக்குது, காசி காண்டம் இருக்குது, மலைப்படு கடாம் இருக்குது, கூட்டாஞ்சோறு, அந்த மாதிரி ஒவ்வொரு லெசன்லையுமே நமக்கு உரைநடையும் வச்சுருக்காங்க, துணைப்பாடம் வச்சுருக்காங்க, பாடல் வச்சுருக்காங்க. நான்காவது அலகு அப்படின்னு பார்த்தோம்னா அறிவியல் தொழில்நுட்பம், ஐந்து கல்வி, ஆறு கலை அழகியல் புதுமைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏழாவது இயல் நாகரிகம் நாடு சமூகம், அலகு எட்டு அறம் தத்துவம் சிந்தனை, அலகு ஒன்பது மனிதம் ஆளுமை. ஸோ இந்த ஒன்பது தலைப்புகள் தான் நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகள். இந்த ஒன்பது இயலுக்கும் ஒன்பது தேர்வுகளாகவும் அதே போல் மூன்று மாதிரி தேர்வுகளாகவும் நம்ம நடத்த திட்டமிட்டுள்ளோம். ஸோ இந்த மாதிரி தேர்வு அப்படிங்கிறது நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கேட்குற மாதிரி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இல்லாமல் அதையும் அந்த மூணு பார்ட்டாக பிரித்து நடத்திடலாம். ஒரு முந்நூறு கொஸ்டின் நமக்கு கிடச்சிரும். ஸோ இதுதான் அடுத்த கட்டமாக அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்ம வழங்கப்பட உள்ளோம். இதுக்கான டைம் டேபிள் இன்னும் கூட நம்ம அந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இப்போ நான் டென்த் ஸ்டாண்டர்ட் புத்தகத்தை காட்டினேன், தேர்வு வாரியத்தில் என்ன டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ உயர்நிலை லெவலில் படிக்க போகிறோம் மொழி பாடத்துக்கான கட்டாய தமிழ். இது ஒரு நான்கு ஐந்து கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்றிலிருந்து ஐந்து வகுப்புகளுக்கு உண்டான திறன்கள், ஆறு ஏழு எட்டு வகுப்புகளுக்கு தனியான திறன்கள், ஒன்பது மற்றும் பத்து வகுப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திறன்கள், பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த அணுகுதல் முறைகள், இவை எல்லாமே பாடப்பொருளாக வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு பொறுத்தவரை நம்ம அப் டு டென்த் ஸ்டாண்டர்ட் புத்தகத்தை கவர் பண்ணாவே போதுமானதுன்னு நினைக்க போதுமானதுங்க. கீழே பாருங்கள், தொடர்ந்து இந்த தமிழ் மொழி பாடக்கூறுகளும் பாடநூல் அமைப்பும் அப்படின்னு சொல்லி உரைநடை, செய்யுள், கவிதை, துணைப்பாடம், இலக்கணம், மொழித்திறன். ஆக நீங்கள் ஒன்பது இயல்லையும் இந்த நாலு கண்டென்ட்டு தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு இயல் எடுத்துக்கிட்டாலும் இந்த நான்கு சப்ஹெட்டிங்கை மையப்படுத்தி தான் அங்கே சிலபஸை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது டோட்டலாகவே ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இருக்கக்கூடிய கட்டாய தமிழுக்கான பாடத்திட்டங்கள். இந்த ஒன்பது அலகுகள் பாருங்க. நான் இப்போ டென்த்து புக்கில் படித்து காட்டினேன். அங்கே பொருண்மைகள் அப்படின்னு கொடுத்து அந்த ஒன்பதுமே இங்கே கொடுத்துருக்காங்க. மொழி, இயற்கை, சுற்றுச்சூழல், பண்பாடு, நான்கு அறிவியல் தொழில்நுட்பம், ஐந்து கல்வி, ஆறு கலை அழகியல் புதுமைகள், ஏழு நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு நிர்வாகம், எட்டு அறம், தத்துவம், சிந்தனை, ஒன்பது மனிதம், ஆளுமை. ஸோ இது போன்ற அந்த ஒன்பது அலகுகள் கொடுத்து மேலே அந்த நாலு சப்ஹெட்டிங்கில் பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு அலகுமே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். மொழியின் முதல் அலகு எடுத்துக்கிட்டால் அதில் உரைநடை நம்ம படிக்கணும். தமிழ் சொல் வளம் குறித்த கட்டுரை, செய்யுள் தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்தும் கவிதை, துணைப்பாடம் உரைநடை குறித்த உரையாடல், இலக்கணத்தில் எழுத்து சொல் எழுத்து சொல் இலக்கணம், இது மாதிரி அலகு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது போல் ஒன்பது அலகுகளுமே நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தான் நம்ம அந்த தேர்வுகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளோம். ஒரு அலகுக்கு ஒரு தேர்வு, அதே போல் மூணு தேர்வு வந்து ஒட்டுமொத்த அலகையும் மையப்படுத்தி மூணாக பிரித்து நம்ம ஒரு நூறு நூறு மார்க் அந்த தேர்வையும் தொடர்ந்து வரும் காலங்களில் நடத்த போகிறோம். அதனுடைய டைம் டேபிளையும் உங்களுக்கு இப்போ காட்டிடுறேன். அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டே இருங்க. நம்ம கொஷின்ஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அந்த டைம் ஸோ இந்த டைம் டேபிளையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடலாம். பாருங்கள், ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அலகுலேருந்து ஐம்பது வினாவுக்கு தேர்வு எழுத போகிறோம். அதே ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் ஒரு இருபது நாள் கேப் கொடுத்து மறுபடியும் ஜூன் இருபது போல் இயற்கை சுற்றுச்சூழல் அப்படிங்கிற அழகு இரண்டுலேருந்து அந்த தேர்வை மீட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஜூலையில் இரண்டு தேர்வுகள், இரண்டாவது தேர்வு ஜூலையில் வந்து ரெண்டு அடுத்த ரெண்டு தேர்வுகள் பண்ண போகிறோம். பண்பாடு, அறிவியல் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது. ஆகஸ்டில் இரண்டு தேர்வுகள், கல்வி, கலை, அழகியல், புதுமைகள், அந்த ஆறு லெசன் வரையும் கவர் பண்ணிவிடுவோம். செப்டம்பரில் அலகு ஏழு எட்டுலேருந்து தேர்வு, நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு நிர்வாகம் அப்படின்னு சொல்லி. அதே போல் செப்டம்பர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா எட்டில் எட்டாவது யூனிட்டில் தேர்வு நடத்த போகிறோம். அக்டோபர் ஒன்றாம் தேதி க கடைசி யூனிட் மனிதம் ஆளுமை அப்படிங்கிற தலைப்பில். அதுக்கப்புறம் அக்டோபர் இருபதாம் தேதி மாடல் ஒன், அங்கே அக்டோபர் ஒன்றுன்னு போட்டிருக்கோம். அக்டோபர் இருபதில் மாடல் ஒன் கொடுக்க போகிறோம். அதே போல் மாடல் டூவை பொறுத்தவரையில் நவம்பரில் கொடுக்குறோம். மாடல் த்ரீயை பொறுத்தவரையில் அகெயின் வந்து நவம்பர் இருபதாம் தேதி கொடுக்க போகிறோம். ஸோ அங்கே ரெண்டுமே நமக்கு டேட்டு கொஞ்சம் மாறி இருக்குங்க. ஸோ அந்த இருபது இருபதுங்கிற மாதிரி அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து இந்த தேர்வுகளை வந்து நம்ம ஸ்டார் ஜீனியஸ் அகாடமி மூலமாக வழங்கப்பட இருக்கிறோம். ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. Wish you all the best. கட்டாய தமிழும் நமக்கு கட்டாயம் என்பதை முதலில் நன்கு புரிந்து கொள்வோம். Thank you teachers.